மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Welcome to On Record.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் தேசிய அளவுல இந்த தேர்தல் காலம் அப்படின்றது வந்து ஆஹ் தேர்தல்ல பிரச்சாரங்களை பேசுவோம், தேர்தல்ல பிரச்சாரத்துல அவர் இதை பேசிட்டாரு, அதுக்கு இவர் என்ன பதில் சொல்லிட்டாருன்றதுதான் பேசு பொருளா இருக்கும். ஆனா அதை தாண்டி இன்னமும் கூட ஆட்சியில் இருக்கும் பொழுது இருந்த சூழ்நிலையை விட இப்ப காபந்து அரசு இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய சூழல் வேற மாதிரி இருக்கு. வரிசையாக இப்ப ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் ஆனாரு, அதோட முடிந்ததுன்னு பார்த்தோம்னா அடுத்து கவிதா அரெஸ்ட் ஆனாங்க, arvind kejriwal arrest ஆகிறாரு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. தேர்தல் சூழல் தானா இது?
அப்படி இல்லை, கொஞ்சம் முரண்பாடாகவும் நான் பார்க்குறேன். நானூறு இடங்களுக்கு மேலே ஜெயிப்போம்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அதுக்கு மீடியாக்கள் தங்கள் கைவசம் இருக்கிற மீடியாக்களை வச்சு கருத்து திணிப்புங்கிற பேர்ல சில விஷயங்களை பண்ண வைக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளராக இருந்துகிட்டு நானே கருத்து திணிப்புன்னு சொல்லணேன்னு நினைக்க வேண்டாம்.
ம்.
எனக்கு பொதுவாக கருத்து கணிப்புகள்ல உடன்பாடே கிடையாது.
ம்.
அவர்கள் சில மாசங்களுக்கு முன்னாடி எடுப்பாங்க, பல வாரங்களுக்கு முன்னாடி போய் எடுக்கிற போது அன்றாட அந்தந்த மணிக்கு அடுத்த மணி நேரத்துல பல திருப்பங்கள், பல்ட்டிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அரசியல்ல நடக்கும், தேர்தல் அரசியல்ல இன்னும் உச்சபட்சத்துல நடக்கும்.
ஆமா. ஆமா.
யார் எந்த பக்கம் போறாங்கன்னு தெரியாத போது ஒரு சர்வேவை நாங்க எடுத்தோம், அதை உட்காந்து இப்படி சயின்டிபிக்கா மாத்தணும், இவ்வளவு வருதுன்னு சொல்றது சுத்த ஹம்பக்கு. அதெல்லாம் டெல்லியில ஏழு இடங்கள்ல கிட்டத்தட்ட ஆறு இடம் பிஜேபி ஜெயிக்கணும்னு ஒரு சேனல் போட்டிருந்தான்.
ம்.
அவங்க அந்த சர்வேவை எடுக்கிற போது எடுத்திருந்தால் எடுத்ததாக அவர்கள் சொன்ன தேதியை வச்சு பார்த்தா ஆம் ஆத்மி அப்ப தன்னுடைய முடிவை சொல்லவே இல்லை. அதாவது காங்கிரஸும் ஆம் ஆத்மி கூட்டணியில இருக்கா இல்லையான்னு முடிவே எடுக்கல.
ம்.
அப்போ அவங்க களத்துக்கு போயிருந்தால் போன அன்னைக்கு என்ன காட்சி, மூணு பேரும் தனித்தனியா நிக்கிறாங்கிற போது இயல்பா ஆறு இல்லை ஏழுமே கூட பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கலாம். இன்னைக்கு ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்களே, எப்படி அதை முடிவு எடுப்பீங்க?
ம். ம்.
பஞ்சாப்ல குஜராத்ல எப்படி இது ரெஃப்ளெக்ட் ஆயிருந்திருக்கும்?
ம்.
சரி, தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எங்க சேருதுன்னே தெரியாது.
ஆமா.
அண்ணா திமுக சேர்ந்திருந்தா அவரோட இம்பாக்ட் வேற, பிஜேபியில சேர்ந்த அவரோட இம்பாக்ட் திமுகலையும் எதிர்வலைகளை ஏற்படுத்தும்.
ம்.
ரிசல்ட் வந்து நம்ம உட்காந்து அனலைஸ் பண்ணும்போது புரியும், யாரு வெற்றியை அவங்க பறிச்சாங்க, இல்ல அவங்களே வெற்றியை எடுத்துக்கிட்டாங்களா அப்படிலாம் ரிசல்ட்டை பார்த்தா தான் தெரியும்.
ஆ. ம். ம்.
இது பல, நான் உதாரணத்துக்கு இந்த ரெண்டும் சொல்றேன். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு காரணிகள் முடிவாகாத போது எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள்ல அர்த்தமே இல்லைன்ற அந்த அர்த்தத்தை சொன்னேன். அப்படி இருந்தும் கூட ஒரு தன்னம்பிக்கையா இல்ல இப்படி ஒரு கருத்தை விதைப்போங்கிறதுனால நானூறு ஜெயிப்போம்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு பதற்றத்தை இன்னொரு பக்கம் காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பிஜேபி.
ம். இது பதற்றமா துணிச்சலா சார்?
தன்னம்பிக்கை இல்லாதவங்க தான் இது அசட்டு துணிச்சல். இது அந்த இருட்டுல போறபோது பாடிக்கிட்டே போற மாதிரி தான் சில அதிரடிகளை செஞ்சு காட்டுறதுன்னு.
ஓகே.
கெஜ்ரிவால் அப்பழுக்கற்றவர், அவர் மேல எப்படி நீங்க இந்த நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்லாம் யாருமே கேட்கல.
ம். ம்.
கைது செய்யப்பட்ட நேரத்தை தான் எல்லாரும் சுட்டி காட்டுறாங்க.
ம்.
ஒன்பது முறை சம்மன் அனுப்பிச்சவர் மதிக்காம, சரி ஒன்பது முறை எதுக்கு அனுப்பிச்சிங்க? ஒரு இடம் அனுப்புறீங்க, ரெண்டாவது இடம் அனுப்புறீங்க, மூணாவது இடம் கூப்பிட்டு இதே மாதிரி வீட்டுக்குள்ள அன்னைக்கு போயிருக்கலாம்ல, ஏன் போனா அன்னைக்கு ஒரு கூட்டணியை பத்தி முடிவெடுக்காம இருந்தார்.
ம். ஓகே.
காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணியில சேர்ந்துடாதீங்கிற அழுத்தம் தான் நாலாவது அஞ்சாவது சம்மன்ல ஒளிஞ்சிருந்துச்சே தவிர சட்டப்பூர்வமான நடவடிக்கை அதை நான் பார்க்கல. யாருமே வர மறைஞ்சு யாருமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
இப்ப கடைசி வரைக்கும் ஒரு உறுதியா இருந்து சீட் ஷேரிங் எல்லாம் பண்ணி முடிச்சாரு சொன்னோடனே ஒன்பதாவது சம்மனுக்கு வரலன்ட்டு வீட்டுக்குள்ள போறீங்களே, இது எந்த வகையில நியாயம்?
ம்.
சட்ட விரோதம்னு நான் சொல்லல, இது மரபுக்கு மாறானது.
ஓகே.
பதவியில் இருக்கிற ஒரு முதலமைச்சர் நடத்துற விதம் இது அல்ல.
ம்.
அப்ப நீதிமன்றங்கள் தான் இந்த நேரத்துல விழிச்சுக்கணும்னு நான் பாக்குறேன். இன்டரிம் பெயில் தாராளமா கொடுத்துடணும்.
ஆ.
பாஸ்போர்ட் வாங்கி வச்சுக்கோங்க, கண்டிஷன் பெயில் என்ன வேணாலும் கொடுங்க.
ம்.
ஆனா ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயகத்தின் உச்சபட்ச திருவிழாவான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற போது ஒரு மூன்று நான்கு மாநிலங்கள்ல பரவி இருக்கிற பிரதான ஒரு கட்சியோட தலைவரை பிடிச்சி ஜெயில போடுறீங்கன்னா அது எப்படி ஒரு சமநிலையான போட்டிக்களமா அது இருக்குமா? இதை ஜட்ஜஸ் யோசிச்சு இன்டரிம் ரிலீஃபாவது கொடுத்துட்டு
ஆனா அதை மறுக்குதே சார், நீதிமன்றங்கள் அதை மறுக்கிறாங்களே. கபில் சிபல் வந்து கிட்டத்தட்ட அழுகாத குறையா கேட்கிறாரு, கண்ணை திறந்து பாருங்க my Lord's அப்படின்னு கேட்கிறாரு. ஆனாலும் we can't do anything அப்படின்னு கை விரிச்சிட்டாங்களே.
இல்ல இப்ப ஜுடிஷியரி எந்த அளவுக்கு சில விஷயங்கள் ஊடுருவி இருக்குன்னு நம்ம அதுக்கு மேல வெளிப்படையா பேச வேண்டாம். வேற மாதிரி எல்லாருக்கும் அது புரியும். சில ஜட்ஜஸ் ஆவது நம்பிக்கை அளிக்கிறாங்களே நமக்கு.
ம்.
அப்படிப்பட்ட சில ஜட்ஜஸ் இந்த மாதிரி வழக்குகள்ல டீஃபால்ட்டா பெயில் கொடுத்துட்டாலே இவங்க அடங்கிடுவாங்க.
ம்.
என்ன நோக்கத்துக்காக அந்த கைது நடந்ததோ அது நிறைவேறாத போது அவங்க அந்த ஆர்வம் அவங்களுக்கு போயிடும்.
ஓகே.
ஸோ குறைஞ்சபட்சம் உச்சபட்ச ஆபத் பாந்தவம் நமக்கு நீதிமன்றங்கள் தான். அவங்களாவது இதை ஒரு பார்வை பார்க்கணும். செந்தில் பாலாஜிக்கும் நான் அதே தான் சொல்லுவேன்.
ம்.
அவர் ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர், ஆக்டிவா இருந்தவர், ரெண்டு மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சரா இருந்தவரை கிட்டத்தட்ட பத்து மாசமா உள்ள பிடிச்சு போடுறீங்கன்னா உங்க நோக்கம் என்ன சார்?
ம். ம்.
பெரிய இந்த கேஸா? அப்படிலாம் ஒரு வழக்கும் கிடையாது அது. சரி, நாங்க இந்த தேர்தல் காலம் வரைக்கும் இன்டரிமா பெயில் கொடுக்குறோம், அப்புறம் ரெகுலர் பெயில் பெட்டிஷன் அப்புறம் விசாரிக்கிறோம். நீதிமன்றங்கள் இப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அடங்கிடுவாங்க.
ஓகே. ரைட். இப்ப இதை எதிர்த்து தேசிய அளவுல இந்தியா கூட்டணி மகா ரேலி அப்படின்னு முப்பத்தொன்னாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் நெருங்கும் பொழுது நடக்கக்கூடிய இந்த பேரணி, இந்தியா கூட்டணியின் பங்கேற்பு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிறது தான் பிரச்சார யுக்தியில் இது ஒரு யுக்தின்ட்டு போகலாம் அந்த நேரம் நடக்கிறதுனால.
ம்.
மற்றபடி தங்களுடைய ஒற்றுமையினுடைய வடிவத்தை வெளிக்காட்டுறதுக்காகவும் இது பயன்படுத்தலாம்.
ம்.
இன்னமும் நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம், எங்களில் ஒருவர் பாதிக்கப்பட்டால் நாங்க குரல் கொடுக்க தயாரா இருக்கிறோம்னு மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதற்காகவும் நடக்கிற ஒரு இதாக தான் பாக்குறேன்.
ம். ம்.
இதனால எல்லாம் ஆட்சியாளர்கள் அசைற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
அவர் எத்தனையோ மரபுகளை அரசியல் சட்டங்களே காலில் போட்டு மிதிச்சுட்டு காத்துல பறக்க விட்டுட்டு போயிட்டு இருக்கிற ஆட்கள் இந்த மாதிரியான போராட்டங்களை எல்லாம் ஒரு துளி கூட மதிக்க மாட்டாங்க. எங்க தலைநகர் டெல்லியில மல்யுத்த வீராங்கனைகள் தெருவுல இறங்கி நாங்க எப்படியெல்லாம் மானபங்கப்படுத்தப்பட்டோம்னு சொன்ன போது கூட ஒரு மத்திய மந்திரி கூட போய் திரும்பி பார்க்கலாங்க.
ம்.
பிரதமர் தான் இருக்கிற வீட்டுல இருந்து இருபது நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல போற தூரங்க அது. ஒரு நாள் கூட போய் நின்று கவலைப்படாதீங்க நான் இருக்கிறேன்னு சொல்லலையேங்க. மணிப்பூர் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு மாநிலம் தானே. பத்திக்கிட்டு எரிஞ்ச போது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மணிப்பூர் போலையே.
ம்.
இப்ப தேர்தலுக்கு போனா எதுவும் நிறைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு மணிப்பூர்ல போட்டியிடாம ஆதரவு கொடுக்குறீங்க. வெறும் மணிப்பூர் மட்டும் சொன்னா சந்தேகம் வரும்னு மூன்று மாநிலங்களை சேர்த்துக்கிட்டு மாநில கட்சிகளுக்கு ஆதரவுங்கிறீங்க. இந்த பதுங்கல் இருக்குல்ல, இதைத்தான் நான் பதட்டம்னு சொன்னேன்.
ஓகே.
நீங்க ஜெயிப்பீங்கன்னா, நீங்க தப்பே பண்ணலன்னா மணிப்பூர்ல போய் தைரியமா நிக்கலாம்ல பிரதமர், ஏன் போக மாட்டார்? இந்த பதட்டத்தை தான் நான் சொன்ன சூழ்நிலைகள் அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். வெளியில பேசுறது ஒண்ணு, உள்ள பயமா ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்களோன்னு தோணுது.
ஓகே.
வாஜ்பாய் தேர்தலை சந்திக்கிற போது அவர் சோனியாவையோ ராகுலையோ மற்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்களையோ ஜெயில போட்டு தேர்தலை சந்திக்கல. இரண்டாவது முறை மன்மோகன் சிங் பிரதமராக இருந்து இரண்டாவது முறை யூபிஏ டூக்காக தேர்தல் நடந்த போது அத்வானியவோ வாஜ்பாய் அவர் கைது பண்ணல.
இல்ல.
ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகளை பூரா கைது பண்றாங்க. பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கை போய் முடக்குறீங்க.
ம்.
அவங்க தவறே பண்ணிருக்கட்டும், தவறுன பெரிய கிரிமினல் குற்றம்லாம் இல்லை.
ம்.
நீங்க பெனால்டி போட போறீங்க, பெனால்டி கட்ட போறாங்க, அது தீர்ப்பாயம் சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகுதான் ஃபைனல் ஃபைண்டிங்ஸே வரும். தேர்தல் நடக்க போற இந்த நேரத்துல ஒரு பிரதான தேசிய கட்சியுடைய வங்கி கணக்கை நீங்க போய் முடக்கி வைக்கிறீங்கன்னா அப்ப அவர் வேட்பாளர்களுக்கு பணத்தை ஒயிட்ல அனுப்புவாங்க. இருபத்தஞ்சு லட்சமோ ஐம்பது லட்சமோ ரெகுலரா காங்கிரஸ் அனுப்புவாங்க நாடாளுமன்ற தேர்தலாம். எந்த அக்கௌண்ட்ல இருந்து அவங்க அனுப்புவாங்க?
ம்.
அப்போ கைகளை கட்டி போட்டுட்டு கால்களை கட்டி போட்டுட்டு ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கன்னு சொன்னா அது எந்த வகையில யோக்கியமற்ற ஒரு செயல், நேர்மையற்ற ஒரு செயல்.
ஆனா இந்த ஆனா இந்த நியாயங்கள் மக்கள்கிட்ட எடுபடுமா?
எடுபட வைக்கணும், மக்கள் கவனிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம். ம்.
நான் இப்போ தென்னகத்துல அந்த விழிப்புணர்வு எப்பயோ வந்துடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம். வட மாநிலங்கள்ல கொஞ்சம் குறைவா இருக்கு.
ம்.
ஆனா போக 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 அவங்களுக்கும் அந்த விழிப்புணர்வு வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே.
வந்தா நல்லது. நீங்க ராமர் கோயிலை கட்டினதுக்காக தாராளமா பிஜேபி ஓட்டு போடுங்க, அந்த ஒரு காரணத்துக்காக போடாதீங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம்.
அவங்க என்ன வேற என்ன செஞ்சாங்க கொள்கை ரீதியா, இல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை செஞ்சாங்கன்னா அதையெல்லாம் சேர்த்து வச்சு பண்ணணுமே தவிர ராமர் கோயிலை கட்டியாச்சு எல்லாமே சுபிட்சம்னு நினைச்சா என்ன அபத்தம் அது?
ம்.
அந்த மூடத்தனத்துல இருந்து அவங்க வெளியில வரணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இதுல இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம், பிஜேபி கேண்டிடேட்ஸை வித்ட்ரா பண்ணிட்டு போறது, சிட்டிங் எம்பிஸ் ரிசைன் பண்றாங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதான் முரண்பாடுன்னு ஒரு வார்த்தை நான் பயன்படுத்துறேன்.
ஆமா.
நானூறுக்கு மேல ஜெயிக்கிற ஒரு அணியை விட்டு என்ன காரணத்துக்காக வேணா போவானா? இன்னொன்னு, லிஸ்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட சிங் ராபர் யாரோ ஒரு எக்ஸ் ஒய்ய கூப்பிட்டு பேசிட்டு தான் லிஸ்ட்ல ஏத்துறாங்க.
ஆமா.
உங்களுக்கு தான் கொடுக்க போறோம், சம்மதமா இல்ல அவன் கேட்கறான், ஆனாலும் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் லிஸ்ட் ஃபைனலைஸ் ஆகும். அப்படி இறுதி செய்யப்பட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு பேரு வெளி உலகத்துக்கு வந்த பிறகு அவர்கள் இந்த மாதிரி வெளியே போறதை பார்த்தா நிஜமா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு நிஜமா புரியல எனக்கு. என்ன
குஜராத்ல அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற, தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண் வேட்பாளர் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வெளியேறாங்க. சிட்டிங் எம்எல்ஏ வெளியேறாங்க. இது அஹ், உள்ளுக்குள்ள வேற ஏதோ ரிஃப்ட் இருக்கா சார்?
அப்படி இல்லை, காட்சிகள் ஒருவேளை அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுதா என்னன்னு புரியல.
ஆ.
தென்மா அதாவது காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி கொஞ்சம் வலுவிழந்து போயிடும், பிரச்சனைகள் வரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல டெல்லி ஆகட்டும், பஞ்சாப்ல ஆகட்டும், ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட மகாராஷ்டிராலையும் கூட பீகார்லயும் சுமூகமா சீட் ஷேரிங்கை முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கு நேர்மாறா ஒடிசால ஏற்கனவே புரிந்துணர்வா இருந்தா கூட இந்த தடவை கூட்டணி வச்சுக்கலாம்னு பிஜேடியோட பேச்சுவார்த்தை நடத்தி டெல்லியில ரெண்டு கட்டங்கள் பேச்சு நடந்து கூட அது முறிஞ்சு போச்சு, கூட்டணி அமைக்க முடியல.
ம்.
மகாராஷ்டிரால சீட் ஷேரிங்லேயே பிரச்சனை வந்து இன்னைக்கு அந்த ஆட்சியை கவிழ்கிற நிலைமை இருக்கு. நேர் மாறான காட்சிகள் பிஜேபி நடக்குது. இந்த பதட்டம் அவங்களுக்குள்ள எதையாவது ஏற்படுத்தி ஒரு கெமிஸ்ட்ரி உண்டு பண்ணிச்சா தெரியல நமக்கு.
ஓகே. ம்.
என்ன நடக்குன்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ரைட்.
என்ன காரணம் நம்ம விளங்கக்கூடிய சூழல் பின்னாடி தெரிய வரலாம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.